Vijay அவரை நிரந்தரமா திமுக பக்கம் இழுக்கிறதுக்காக கரூர்ல அந்த கோர சம்பவத்தை தற்போது ஆதவ் அர்ஜுனா அவர் தான் நிகழ்த்திருக்காரு அப்படின்னு நம்ம யாருமே கேள்விப்படாத ரொம்ப பெரிய அதிர்ச்சி தரும் திடுக்கிடும் தகவல் தற்போது இப்ப வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. சோ இதன் காரணமா Vijay அவர்கள் உச்சக்கட்ட கோபத்துக்கு சென்று ஆதவ் அர்ஜுனா அவரை அடிச்சு விரட்டி தள்ளியிருக்காரு. சோ அந்த வகையில இந்த கரூர் சம்பவத்துல இது வரைக்கும் நம்ம யாருமே கேள்விப்படாத கேட்டிடாத ஒரு திடுக்கிடும் தகவல் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில இருந்து வெளியாக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. சோ இதை கேட்கிற ஒட்டுமொத்த மக்கள் எல்லாருமே Vijay Aadhav Arjuna அவராலையும் அதே போல திமுக அவங்களாலையுமே எப்படி Vijay ஏமாற்றப்பட்டிருக்காரு அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருமே தற்போது Vijay அவரை பார்த்து வருத்தப்படவும் ஆரம்பிச்சுக்கிட்டு வராங்க. சோ அப்படி என்ன தகவல், முக்கியமான தகவல், இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத அந்த தகவல் வெளியாகிருக்கு அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு நீங்க ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. சோ Vijay அவர்கள் கட்சி துவங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு தான் ரொம்ப நிதானமா லேட்டாக தான் ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்துல வந்து அவரு இணைஞ்சிருந்தாரு. சோ அப்ப கூட ஆதவ் அர்ஜுனா புதுசா அவர் அரசியலுக்கு உள்ள என்ட்ரி ஆயிருக்காரா அப்படின்னு கேட்டா கிடையாது. திருமாவளவன் அவர்கிட்ட இருந்த ஆதவ் அர்ஜுனா அவரை விட்டுட்டு அவர்கிட்ட இருந்துதான் Vijay அவருடைய தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு உள்ள இணைஞ்சிருந்தாரு. சோ கட்சிக்கு உள்ள இணைஞ்சதுல இருந்தே பரபரப்பாக Vijay அவருடைய வலது கை மாதிரி ஆதவ் அர்ஜுனா தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அதே போல ரொம்ப குறுகிய காலத்திலேயே Vijay அவருடைய நம்பிக்கையை பெற்ற ஒரு நபர் ஆதவ் அர்ஜுனா அப்படின்னே சொல்லலாம். சோ இப்படி இருக்க தேர்தல் காலம் நெருங்க நெருங்க ஆதவ் அர்ஜுனா உண்மையாகவே அவரு Vijay அவருடைய நலனுக்காக செயல்படல, திமுக கட்சியின் கருப்பு ஆடுதான் இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறது தற்போது முழுசாக Vijay அவரு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதனாலதான் தற்போது ஆதவ் அர்ஜுனாவை அடிச்சு விரட்டி தள்ளியிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்துல இருந்து ஆதவ் அர்ஜுனாவை அடிச்சு வெளியே விரட்டி விட்டுருக்காரு அப்படின்னு இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தகவல் தற்போது வெளியே தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. சோ அப்படி என்ன செஞ்சாரு ஆதவ் அர்ஜுனா? முக்கியமா கரூர் விஷயத்துல Vijay அவரை எந்த மாதிரி எல்லாம் ஏமாத்திருக்காரு ஆதவ் அர்ஜுனா, அந்த விஷயமும் தற்போது தெரிய வந்திருக்கு. அதாவது நடந்த இந்த கரூர் கோர சம்பவத்துல Vijay அவர் ஆரம்பத்துல இருந்து இந்த கரூர் பொதுக்குழு கூட்டத்துல அவர் என்னென்ன செய்ய போறாரு, எந்தெந்த இடத்துல எப்படி பேச போறாரு, இப்படி இந்த கரூர் பொதுக்குழு கூட்டத்துல Vijay அவரு என்னென்ன விஷயம் செய்ய போறாரு அப்படின்னு கம்ப்ளீட்டா senthil balaji அவருக்கு லீக் பண்ணதே ஆதவ் அர்ஜுனா தான் அவரு அப்படின்னு தற்போது இந்த உளவுத்துறை தகவல் தற்போது பாத்தீங்கன்னா Vijay அவருக்கு இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷனை தந்திருக்காங்க.
அதாவது இத்தனை நாட்களா ஆதவ் அர்ஜுனா அவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள ஒரு முக்கியமான நபராகவும் அதே போல விஜய் அவருடைய வலது கையாக தொடர்ந்து அவர் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள இருக்கிற திமுகவின் ஒரு கருப்பு ஆடு தான் இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு இந்த தகவல் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒன்னா தற்போது இன்னைக்கு ஆதாரப்பூர்வமா வெளியாகி இருக்கு. சோ அப்படி என்னென்ன ஆதவ் அர்ஜுனா விஜய் அவர் கூட இருந்தே அவர் குழி பறிச்சிருக்காரு, எதுக்காக ஆதவ் அர்ஜுனா இந்த விஷயம் எல்லாத்தையுமே விஜய் அவருக்கு எதிராக செஞ்சிருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாருமே இப்ப கேள்விப்படுறப்ப கேட்கிற நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சியாக தான் இருக்கு இந்த விஷயத்த கேட்கிறப்ப. அதாவது ஆதவ் அர்ஜுனா திருமாவளவன் அவர்கிட்ட இருந்தா விஜய் அவர்கிட்ட இப்ப சமீபத்துல சில மாதங்களுக்கு முன்னாடி தான் வந்து இணைஞ்சிருந்தாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நியூஸ் எல்லாமே கூட சமீபத்துல பார்த்திருந்தோம். இப்படி இருக்க திருமாவளவன் அவர் தான் ஆதவ் அர்ஜுனா அவருடைய முதல் அரசியல் வாழ்க்கையா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதுக்கு முன்னாடியே பல வருஷமா திமுகவுல ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான நபராக இருந்தவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. அதுலயும் குறிப்பா ஒவ்வொரு வருஷமும் எலெக்ஷன் நடக்கிறப்ப ஆதவ் அர்ஜுனா அவருடைய மாமனார் பல கோடி ரூபாயை திமுக அவங்களுக்கு டொனேட் பண்றாரு. சும்மாகவே டொனேட் பண்றக்கூடிய ஒரு நபராக தான் ஆதவ் அர்ஜுனா அவருடைய மாமனார் இருக்காரு. சோ அவருடைய பொண்ணை கட்டினாலதான் இப்ப ஆதவ் அர்ஜுனா பெரிய ஆள், இல்லைன்னா ஒரு சாதாரண நபர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. இப்படி பல வருஷமா திமுக அவங்களுடைய முக்கிய கைக்கூலியாக இருந்துகிட்டு இருந்த ஆதவ் அர்ஜுனா அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க அசைன்மெண்ட்டே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் கட்சிக்கு உள்ள எப்படியாச்சும் நுழைஞ்சு அவருடைய நம்பிக்கையை பெற்று விஜய் அவரை எப்படியாச்சும் பேசி சமாளிச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு உள்ள விஜய் கம்ப்ளீட்டா திமுக கட்சி நபராக மாறிடணும். அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, திமுக கட்சியுடன் கூட்டணியாவது விஜய் அவர் வச்சுக்கணும். சோ இதை விஜய் அவர்கள் செய்யணும். இதை ஆதவ் அர்ஜுனா எப்படியாவது விஜய் அவருடைய கட்சிக்கு உள்ள போய் விஜய் அவருடைய மனசை மாத்தி எப்படியாவது திமுக கூட கூட்டணி வச்சுக்கணும், இல்லைன்னா திமுக கட்சிக்கு உள்ளே இணைஞ்சிடணும். இதை எப்படியாவது விஜய் அவரை செய்ய வைக்கணும் அப்படின்னு திமுக கட்சிக்கு உள்ள இருந்து தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு உள்ள வந்து சேர்ந்த நபர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறது இப்ப அப்பட்டமாக தெரிய வந்திருக்கு. அதனாலதான் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா விஜய் அவர்களை கால வாரி விடுற செயலிலே ஈடுபட்டிருக்காரு. ஏன்னா விஜய் அவரு நேரடியாக தான் முதலமைச்சர் ஆவேன், நான் யாரு கூடயுமே கூட்டணி வச்சுக்க மாட்டேன் அப்படிங்கறதுல ரொம்ப ரொம்பவே உறுதியாக இருந்திருக்காரு. சோ இப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட கூட்டணி வச்சுக்கங்க அப்படின்னு பேசி புரிய வைக்கவே முடியாது. சோ இப்படிப்பட்ட நபரை ஏதாச்சும் ஒரு பெரிய விஷயத்துல சிக்க வச்சு சோ அதுல இருந்து தப்பிக்கணும்னா கண்டிப்பா திமுகவுடன் நீங்க கூட்டணி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பெரிய பிரச்சனையில இருந்து விஜய் அவர்கள் தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான நிலைமைக்கு உள்ள விஜய் அவரை சிக்க வைக்கணும் அப்படின்னு திமுக அதே போல ஆதவ் அர்ஜுனா இரண்டு பேருமே திட்டம் போட்டிருக்காங்க. சோ அந்த திட்டத்தினுடைய அந்த வெளிப்பாடு தான் கரூர் சம்பவம். கரூர் சம்பவம் ஏற்கனவே திமுகவினர்கள் அதே போல ஆதவ் அர்ஜுனா இரண்டு பேருமே ப்ரீ பிளான் பண்ணி விஜய் அவரை வசமா இந்த விஷயத்துக்கு உள்ள சிக்க வைக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டு இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு தற்போது அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.
சோ அவங்க எல்லாருமே எதிர்பார்த்தது போல விஜய் அவரும் இந்த விஷயத்துக்குள்ள வசமா அவர் சிக்கிட்டாரு. மக்கள் எல்லாருமே விஜய் கெட்டவர் கெட்டவர் அப்படின்னு சில நாட்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பா போலீஸ் கைது, நீதிமன்றம் நடவடிக்கை, இது எல்லாமே விஜய் அவருக்கு எதிராக திரும்பும். கண்டிப்பா விஜய் அவருக்கு எதிராக ஒரு மோசமான சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கு உள்ள உருவாகிறப்ப அப்ப திமுக கட்சி விஜய் அவருக்கு ஆதரவு கொடுத்து அவரை அப்படியே கம்ப்ளீட்டாக திமுக கட்சிக்கு உள்ள நிரந்தரமா அவங்களை இழுத்துக்கிட்டு சோ இந்த கரூர் சம்பவத்துல விஜய் அவருக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ரூபத்துல திமுகவினர்கள் அவங்க நிரூபிச்சிடுவாங்க. விஜய் அவரையும் இந்த கரூர் சம்பவத்துல இருந்து காப்பாத்திட்டு அதுக்கப்புறமா திமுகவுக்கு காலம் முழுக்க ஜால்ரா தட்டக்கூடிய ஒரு நபராக விஜய் அவரை மாத்தணும். அதுக்கான அசைன்மெண்ட்டாக தான் பாத்தீங்கன்னா விஜய் அவருக்கே தெரியாம ஆதவ் அர்ஜுனா அவரை திமுக கட்சியில இருந்து விஜய் அவருடைய கட்சிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. சோ அதற்கான வேலையை தான் இத்தனை நாட்கள் ஆதவ் அர்ஜுனா விஜய் அவர் கூட இருந்துகிட்டே அவர் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. சோ ஒரு வழியா விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு அடுத்துதான் ஆதவ் அர்ஜுனா அவர் தான் நம்ம கூடவே இருக்கிற கருப்பு ஆடு அப்படின்னு எப்படியோ விஜய் அவர்கள் இந்த விஷயத்தை அவர் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாரு. முக்கியமா சமீபத்துல அவர் ட்விட்டர்ல போட்ட அந்த ட்வீட் அதுவே விஜய் அவருக்கு ஆதவ் அர்ஜுனா அவர் மேல மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. ஏன்னா திமுக கட்சிக்கு எதிராக ஆதவ் அர்ஜுனா அவர் பேசினா பரவாயில்ல, அந்த இடத்துல ஒட்டுமொத்த நம்ம இந்திய நாட்டுக்கு எதிராகவே ஆதவ் அர்ஜுனா அவர் பேசியிருந்தாரு. சோ இந்த விஷயம் அதுவும் பாத்தீங்கன்னா நேரடியாக விஜய் அவருக்கு தான் கெட்ட பெயர் ஏற்படுத்துற மாதிரி ஆதவ் அர்ஜுனா செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. சோ அடுத்தடுத்து விஜய் அவருக்கு கெட்ட பெயர் ஏற்படுற மாதிரியான செயல் தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கரூர் விஷயத்துல கூட விஜய் அவர் சொன்ன பல விஷயங்களை ஆதவ் அர்ஜுனா செய்யாம விஜய் அவருக்கு எதிர்மறையாக, அதாவது அப்படி செய்ய வேணாம், நம்ம இப்படி செய்வோம், இந்த இடத்துல வேணாம் அந்த இடத்துல செய்வோம் அப்படின்னு விஜய் அவர் போட்ட நிறைய பிளான்களை மாற்றி மாற்றி அமைச்சிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. அது மட்டும் இல்லாம கரூர்ல பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே நேராக போய் பார்க்கணும் அப்படின்னு விஜய் புறப்பட்ட எல்லா நேரத்திலையுமே ஆதவ் அர்ஜுனா விஜய் அவரை தடுத்து நிப்பாட்டியிருக்காரு. இப்படி அடுத்து அடுத்து ஆதவ் அர்ஜுனா விஜய் அவருக்கு எதிராகவும் கட்சிக்கு எதிராகவும் செயல்பட்டதை இப்ப சமீபத்துல தான் விஜய் அவரு உணர்ந்திருக்காரு. முக்கியமா அந்த ட்வீட் போட்டதுல இருந்து விஜய் அவருக்கே ஆதவ் அர்ஜுனா அவர் மேல பயங்கர கடுப்பு. சோ இந்த சூழ்நிலையில விஷயத்தை ஒரு வழியா புரிஞ்சுக்கிட்ட விஜய் அவர்கள் ஆதவ் அர்ஜுனா அவரை இனிமேட்டு கட்சி பக்கமே வர வேண்டாம் அப்படின்னு அவரை சண்டை போட்டு அடிச்சு விரட்டியிருக்காரு. ஸோ விரட்டின கையோட தான் நான் அவசரமா டெல்லிக்கு போறேன், கட்சி விஷயமா போறேன் அப்படின்னு ஏதோ பொய் சொல்லிட்டு டெல்லிக்கு உடனே ஆதவ் அர்ஜுனா அவர் பயணம் பண்ணிட்டு போயிட்டாரு. சோ ஆதவ் அர்ஜுனா அவருடைய திடீர் டெல்லி பயணமும் விஜய் அவர் அடிச்சு விரட்டினதுனால்தான் அவர் டெல்லிக்கு போயிருக்காரு அப்படின்னு இந்த விஷயத்தை தெரிஞ்சவங்க எல்லாருமே சொல்றாங்க. சோ ஓவராலா விஜய் அவரை பெரிய விஷயத்துல நெருக்கடியில சிக்க வச்சு அதன் மூலியமா அவரை பிளாக்மெயில் பண்ணி எப்படியாவது திமுக கட்சிக்கு உள்ள கொண்டு வந்துடலாம் அப்படிங்கறதான் ஆதவ் அர்ஜுனா அதே போல திமுக அவங்களுடைய திட்டமாக இருந்திருக்கு. ஆனா சரியான நேரத்துல மக்கள் எல்லாருமே விஜய் அவர் மேல தப்பு இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா பாஜக அதே போல அதிமுக எல்லாருமே இந்த விஷயத்துல திமுக அவங்க தான் குற்றவாளி அப்படின்னு அடுத்தடுத்து விஜய் அவருக்கு சப்போர்ட் பண்ண விஜய் அவரும் தற்போது உண்மை என்ன அப்படிங்கிறத தெள் தெளிவாக அவர் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதனால ஆதவ் அர்ஜுனா அவரை அடிச்சு விரட்டிட்டு அடுத்த கட்டமா நம்ம கட்சியை எப்படி கரெக்டான ஒரு வழியில நடத்தி கொண்டு போலாம் அப்படின்னு தற்போது பிஜேபி உடன் கூட்டணி வைக்கிறதுக்கான பேச்சு வார்த்தையை விஜய் அவர்கள் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு விஷயம் தெரிஞ்சவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது எல்லாமே கரெக்டா போச்சுன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக, விஜய், அதே போல அதிமுக மூன்று பேருமே கூட்டணி வச்சு திமுக அவங்க இதுவரைக்கும் வரலாறு காணாத மிகப்பெரிய மோசமான தோல்வியை அளிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ கூடவே இருந்து இத்தனை நாட்களா விஜய் அவரை கால வாரி விட்டு நாற்பத்தி ஓரு பேருடைய கோர சம்பவம் நிகழ்றதுக்கு ஆதவ் அர்ஜுனா முக்கியமான காரணமாக இருந்திருக்காரு. ஸோ கூடவே இருந்து விஜய் அவரை கால வாரி விட்ட இந்த ஆதவ் அர்ஜுனாவை பத்தியும் அதே போல விஜய் அவர்கள் பாஜகவுடன் இணையலாமா இல்ல அவர் தனிச்சையாக தான் நின்று நிக்கணுமா எலெக்ஷன்ல, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.